நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ரவுடிங்களை அடி அடின்னு அடிச்சு விட்டு அப்போ ரத்னா வந்துட்டு அப்படியே மூச்சை மேலே கீழே இழுத்து விடுறாங்க. அப்புறமேட்டே அந்த ரவுடிங்க ஓடி போயிடுறாங்க. சண்முகம் வந்துட்டு ரத்னாவை கையால் தூக்கிட்டு அங்கே இருக்கிற டாக்டர் அவங்கக்கிட்ட ஐசியூ எது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு டாக்டர் உள்ளே போய் ரத்னாவெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. வெளியில் வர்றாங்க. டாக்டர் வந்ததுமே சண்முகம் உடன்குடி வெட்டுக்கிளியே நம்ம சிவபாலன்லாம் கேட்குறாங்க, என்னாச்சு இப்போ வந்துட்டு என் தங்கச்சி சரியாயிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சார் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் டாக்டர் தானே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. நான் வெறும் டியூட்டி டாக்டர் தான் சார், இது வந்துட்டு பெரிய ப்ராப்ளம் மாதிரி தெரியுது, நீங்கள் வந்துட்டு டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாருங்க அப்படின்னு சொல்ல சண்முகம் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டாக்டர் நீங்கள் தான் டாக்டர் எப்படியா என் தங்கச்சியை காப்பாற்றணும், இங்கேருந்து டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்குள்ளே என் தங்கச்சிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவள் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி தெரியுது டாக்டர், ப்ளீஸ் நீங்களே எப்படியாவது பாருங்க அப்படின்னு சொல்ல, நான் என்னால் முடிஞ்சதை பார்க்குறேன், ஆனால் இதை வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலிஸ்டானவங்க தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கிளம்பிட, ஐயோ என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வெட்டுக்கிளி சொல்கிறாங்க, அண்ணே என்னென்ன யோசிச்சுட்டு இருக்க, மதினி கால் பண்ணுனே, மதினியை விட பெரிய டாக்டர் இங்கே யாருனே அப்படின்னு சொல்ல சண்மு வந்துட்டு யோசிச்சுட்டே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நீ கால் பண்ணுறியா இல்லை நான் கால் பண்ணட்டா அப்படின்னு சொல்ல, இரு நானே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கு தான் கால் பண்ணுறாங்க. அங்கே வீட்டில் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்க பரணி வந்துட்டு அப்படியே சண்முகம் பேசுனதே யோசித்து பார்த்து உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஃபோன் வருது, சண்முகம் தான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ சண்முகம் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சாரு. டே என்னடா நடந்துச்சு சொல்லு, எதுக்கு இப்போ அழுகிற அப்படின்னு கேட்க சண்முகம் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து சொல்கிறாங்க, அங்கே போனோம் ஹாஸ்பிட்டல் வந்தோம், இப்போ ரத்னாக்கு வந்துட்டு ரொம்ப சீரியஸாக இருக்குது, டாக்டர் யாருமே இல்லை, நீ தாமலே இப்போ அவளை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல, நீ மொத்தம் அழுகாம இரு, நாங்கள் உடனே அங்கே கிளம்பி வரோம், நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அழுகிற, அழுகாத அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் வந்துட்டு கூப்பிடுறாங்க. என்னாச்சு அவள் பொழச்சிட்டாளா அப்படின்னு கேட்க, போகிற வழியில் எல்லாத்தையும் சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் தான் வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே எல்லாருமே இருக்க பரணி எப்படியாவது ரத்னாவை காப்பாத்திரு அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு நான் உள்ளே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் ரத்னாவை பார்த்ததுமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உனக்கு எதுவும் ஆகாதுடி, நான் கண்டிப்பாக காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நானும் டாக்டர் தான், நான் செக் பண்ணி பார்த்துக்கலாமா ரத்னாவோட கண்டிஷன் அப்படின்னு சொல்ல, ஓகே டாக்டர் தாராளமாக பாருங்க அப்படின்றாங்க. ரத்னாவை வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது, இங்கே வந்துட்டு கொஞ்சம் நேமெல்லாம் சொல்லி அந்த டாக்டர்லாம் இல்லையா அப்படின்னு கேட்க, அவங்களாம் யாருமே இல்லை டாக்டர், நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால தான் இவங்களை டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போக சொன்னேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு பரணி வெளியில் வர்றாங்க. என்னாச்சு ரத்னாக்கு ஒன்றும் ஆகாதுல அப்படின்னு சொல்ல, இங்கே எந்த சிஸ்டமே இல்லை, நான் வந்துட்டு கொஞ்சம் டாக்டர் தேவைப்படுது, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி வர சொல்கிறேன், ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கனிக்கிட்டேருந்து வாங்கி ஃபோன் போட்டு கொஞ்சம் தெரிஞ்சவங்களாம் வந்துட்டு வர சொல்கிறாங்க. அதுங்களே ஸ்கேனெல்லாம் எடுக்கிறதுக்கு ரத்னாவை கொண்டு போயிட்டு சர்ஜரிக்கு வந்துட்டு ரெடி ஆகி படுக்க வச்சிடுறாங்க. அப்போ அவங்க டாக்டர் வந்துட்டு வர்றாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பரணி பார்த்துட்டு ஐயோ உடனே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த ரெண்டு டாக்டர் வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்டே காமிக்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு வாங்க உடனே போய் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பயங்கரமாக வந்துட்டு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இசைக்கு கனி எல்லாமே உள்ளே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பாவம்ல பரணி நம்ம ரத்னாக்காவை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க, நம்ம குடும்பத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் பரணி பார்த்துக்குருவாளே, குலதெய்வமாக அவ இருக்கா, நமக்கு பரணி இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆகாது, இனிமேல் அவள் பார்த்துக்குருவா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபீல் பண்ணி பேச இந்த திக்கம் சண்முகம் உங்களுக்கு மனசே இல்லை. சே இப்பேற்பட்ட நல்ல மனுஷியை போய் நம்ம புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டோமே, ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டோம், இந்நேரம் அதை கேட்டு அவள் எவ்வளோ வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா, இப்பயுமே அதை நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு பரணியை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் உள்ளேயுமே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிச்சிட எல்லா டாக்டருமே வந்துட்டு கை கொடுத்துக்கிறாங்க. எல்லாம் வந்துட்டு ஹாப்பி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக முடிஞ்சுச்சு அப்படின்னு ரத்னாவோட நெத்தியிலலாம் வந்துட்டு பரணி தடவி கொடுக்குறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நல்லபடியாக வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாங்க. அந்த ரெண்டு டாக்டர்கிட்டையும் ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பரணி அவங்கள வந்துட்டு அமுச்சு வைக்க போக இங்கே இருக்கிறவங்களும் வந்துட்டு அவங்கக்கிட்ட thanks சொல்கிறாங்க. எங்களுக்கு எதுக்கு thanks சொல்கிறீங்க, நாங்கள் வந்துட்டு பரணி டாக்டர் சொன்னதை தான் செஞ்சோம், பரணி உங்க கூட வந்துட்டு ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி, இந்த பேஷண்ட்டை பற்றி அடிக்கடி வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட இங்கிட்டு வந்துட்டு பரணி நீ தான் தான் எங்கள் குலதெய்வம், நீ மட்டும் இல்லைன்னா ரத்னா பொழைச்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பரணி வந்துட்டு thanks அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஒன்றும் இல்லை, ஆனால் ஒன்று இப்போ வந்துட்டு ரத்னா மயக்கத்தில் தான் இருக்கா, இன்னும் கான்சியஸ்க்கு வரல, ஒரு டாக்டராக வந்துட்டு எங்களால் ஃபுல்லாமே க்யூர் பண்ண முடியாது, நம்ம குடும்பமாக இருந்ததா ரத்னா வந்துட்டு மீட்டு கொண்டு வரணும், அவளோட மன வலிமை தான் ரத்னாவை வெளியில் கொண்டு வரும், கண்டிப்பாக வந்துட்டு அவளுக்கு நினைவு வரும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படி நினைவு வரலாட்டி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கனி கேட்க இப்படியே தான் படுத்த படுக்கையாக இருப்பா, கோமாலே இருப்பா அப்படின்னு மாதிரி சொல்ல அதை கேட்டு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நம்புங்க, கண்டிப்பாக வந்துட்டு ரத்னா பொழைச்சி வந்துடுவான்னு நான் நம்புகிறேன், அவள் பாரு சுயநினைவோட திரும்பி வருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேண்டீன் போயிட்டு வரேன் அப்படின்னு விறுவிறுன்னு அங்கேருந்து வந்துட்டு நகல்றாங்க. எல்லாருமே வந்துட்டு ரத்னாவை பார்த்துட்டு இருக்க சண்முகம் மட்டும் பரணி பின்னாடி ஓடியாராங்க. ஒரு நிமிஷம் இரு, நான் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு, ரத்னா காணாமல் போன பதட்டத்தில் நான் அப்படியெல்லாம் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னுமே அவள் வந்து கண்ணு முழிக்கலையில, அவள் முழிச்சுக்கட்டும், அதுக்கடுத்து நீ பாராட்டுறதோ திட்டுறதோ அப்போ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பரணி கிளம்பிட சண்முகம் வந்துட்டு ஒரு மாதிரி என்ன இப்படி பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.